வணக்கம் நண்பர்களே. கொசு, ஈ, அதே மாதிரி இந்த பூச்சிலாம் இருக்குது பார்த்தீங்களா, இந்த பூச்சியெல்லாம் வந்து எப்படி கட்டுப்படுத்துறது, எப்படி கொல்றது, வீட்டில் ரொம்ப டிஸ்டர்பன்ஸாக இருக்குது அப்படின்னு சொல்கிறவங்களுக்கு ஒரு சிம்பிளான ரீசன் ஒன்று சொல்கிறேன், ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் நீங்கள் ஷேர் பண்ணுங்கள். அதுக்கு முன்னாடி நம்ம பேஜை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு இந்த வீடியோவுக்கு ஒரு சின்ன லைக் மட்டும் கொடுத்துருங்க மக்களே. என்ன அந்த விஷயம் அப்படின்றத ஸோ எலாபரேட்டாக நான் சொல்கிறேன். ஏற்கனவே நான் வந்து ஒரு வீடியோ சொல்லியிருந்தேன். வெங்காயத்தில் வந்து பெரிய வெங்காயம் இருக்குது பார்த்தீங்கன்னா, அந்த பெரிய வெங்காயத்தில் வந்து மேல் லேயர், அதாவது நல்லா பெரிய வெங்காயம் எடுத்துகிட்டு மேல் லேயரை கட் பண்ணிடுங்க. மேல் லேயரை கட் பண்ணிட்டு அதே மாதிரி கீழ் லேயரை கட் பண்ணிடுங்க. சில பேர் என்ன கீழ் லேயர் ரொம்ப அதிகமாக கட் பண்ணிட்டாங்கன்னா அந்த ஓட்டை போடும் போது ஒழுகி வருது, அதனால் என்ன பண்ணுறது அப்படின்னு கேட்குறாங்க. அவங்களுக்கு வந்து லைட்டாக மட்டும் கட் பண்ணுங்க, லைட்டாக கட் பண்ணுங்கள். மேலே லைட்டாக கட் பண்ணிவிட்டு ரெண்டு லேயர், அதாவது தடிமனாக இவ்வளோ பெருசாக இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், ரெண்டு லேயரை மட்டும் விட்டுருங்க. ரெண்டு லேயரை மட்டும் விட்டுட்டு உள் லேயர் இருக்குது பார்த்தீங்கன்னா, அந்த உள் லேயருக்கு தான் எடுத்துருங்க. நல்லா எடுத்துட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு கப்பு மாதிரி ரெடி பண்ணிக்கோங்க. கப்பு மாதிரி ரெடி பண்ணிட்டு கீழே வந்து ஒரு தட்டு வச்சுக்கோங்க. தட்டு வச்சு அதில் விள விளக்கு மாதிரி ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. வெங்காயத்தை வச்சுட்டு அதில் வந்து வேப்ப எண்ணெய், வேப்ப எண்ணெய் ஊற்றுறது ரொம்ப ரொம்ப நல்லது. வேப்ப எண்ணெய், அப்படி இல்லைன்னா விளக்கு எண்ணெய், விளக்கு எண்ணெய் இருக்கு கேஸ்டர் ஆயில், அதில் வந்து ரெண்டில் ஏதாவது ஒரு எண்ணெய் ஊற்றுங்க. ஏன்னா இந்த எண்ணெய்க்கு தான் வந்து அந்த கொசு வந்து அதோட வெப்பம் தாங்க முடியாமல் எல்லாம் கீழே வருங்க. கொசுவாக இருந்தாலும் சரி, ஈயாக இருந்தாலும் சரி, ரெண்டுக்குமே ஒரே கான்செப்ட் தான். அது எல்லாமே கீழே வந்த வெப்பத்துக்காக தான் வரும். ஈயை பொறுத்த வரைக்கும் ஈக்கு வந்து ஸ்மெல்லு வந்து எப்படின்னா, அந்த இனிப்புத்தன்மையான ஸ்மெல்லு வந்து ஈக்கு வந்து ரொம்ப ஃபேவராக இருக்கும். ஸோ ஈ வந்து ஆட்டோமேட்டிக்காக வெளிச்சத்துக்கு வரும். நீங்கள் கடையிலே பார்த்துருப்பீங்க, சில பேர் வந்து ஒரு சின்ன லெவலில் வந்து டியூப்லைட் மாதிரி வச்சுருப்பாங்க, நிறையா ஃபோட்டோஷாப்லலாம் வச்சுருப்பாங்க. அந்த மாதிரி கடையில் ஃபுல்லாக வந்து அந்த வெப்பத்துக்கே வந்து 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 ஈ வந்து உட்காரும். ஏன்னா இந்த மாதிரி நீங்கள் விளக்கு வைக்கும் போது இந்த ரெண்டு விஷயத்துக்குமே வந்து விளக்கு வந்து ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள் நீங்கள் வீட்டில் வந்து அந்த மாதிரி விளக்கு வந்து ஒரு வச்சு ஒரு ஓரத்தில் வச்சுருங்க. விளக்கு வச்சுட்டிங்கன்னு வச்சுக்கோங்களேன், இந்த வெப்பக்கு வெப்பத்துக்காகவே அது ஃபுல்லாக அந்த இடத்துக்கு வரும். இன்னும் சொல்ல போனால் வெங்காயத்தில் வந்து ஹீட்டு, வெங்காயமும் ஹீட்டு, வேப்பெண்ணெய் வந்து கொஞ்சம் குளிர்ச்சி, சரிங்களா? இது வந்து வேப்பெண்ணையும் குளிர்ச்சி தான், விளக்கெண்ணையும் குளிர்ச்சி தான். நீங்கள் நம்ம பாடி கண்டிஷனுக்கு கனெக்ட் பண்ணும்போது, இன்சென்ஸை கனெக்ட் பண்ணும்போது அதுக்கு வந்து அந்த வெப்பத்துக்கும் அந்த வாடைக்கும் சொல்ல போகும்போது ஆட்டோமேட்டிக்காக எல்லாம் வந்து கீழே வந்து மயக்கம் போட்டு கீழே உழுகுங்க. உழுகும் போது அதை நீங்கள் பேக் பண்ணி தூக்கி டிஸ்போஸ் பண்ணிடலாம். அதாவது கூட்டி நீங்கள் டிஸ்போஸ் பண்ணிடலாம் உங்கள்கிட்ட வந்து. அதே மாதிரி இன்னொன்று விஷயம் என்ன சொல்லணும்னா, நீங்கள் ஈக்கு வந்து இன்னும் சிம்பிளான ரீசன் என்ன சொல்லணும்னா, நல்ல தண்ணி எடுத்துக்கோங்க, சரிங்களா? ஆர்ஓ வாட்டர் எடுக்காதீங்க, நல்ல தண்ணி, நம்ம குடிக்கிற தண்ணி இருக்குது பார்த்தீங்களா, கார்பரேஷன் வாட்டர், அந்த மாதிரி வாட்டர் எடுத்துக்கோங்க. அதில் வந்து கல் உப்பு எடுத்துக்கோங்க. ஒரு பிடி கல் உப்பு மட்டும் எடுத்து போட்டு நல்லா கலக்கிட்டு இந்த கல் உப்புல இந்த தண்ணியை வந்து நீங்கள் தெளிச்சு விடலாம்.
எந்த இடத்துல ஈ வருது, அதாவது பர்டிகுலராக சொல்லப்போனால் ஏதாவது பழம் க நறுக்கிறீங்க, காய்கறி ந காய்கறி நறுக்கிறது கூட அது வராது. பழங்கள் நறுக்கும் போது நல்லா வரும், மாம்பழம் நறுக்கும் போது வரும், பலாப்பழம் நறுக்கும் போது வரும், மாதுளம்பழம். இந்த சாறு வந்து கீழே விழுந்தோடனே அந்த சாறுல இனிப்புத்தன்மை அதிகமாக இருக்குது. இந்த இனிப்புத்தன்மைக்காகவே கொசுவும் ஈ ஈ தான் அதிகமாக இருக்கும், கொசுவை விட ஈ தான் அதிகமாக வரும். ஸோ இந்த இடத்துல வந்து நீங்கள் ஃபஸ்ட்டு நீங்கள் டிஸ்போஸ் பண்ணுறதுக்கு லைட்டாக நீங்கள் தொடச்சி விடலாம், தண்ணி ஊற்றி தொடச்சி விடலாம். அப்படி இல்லைன்னா அந்த இனிப்புத்தன்மைக்கு மேலே இந்த உப்பு கரைச்சலான தண்ணியை நீங்கள் தெளிக்கும் போது அது வந்து கன்வெர்ட் வந்துட்டு எப்படி ஆகும்னா உப்பு கலந்த தண்ணியான உப்பாயிரும் அந்த இடத்துல ஃபுல்லாக வந்து. ஸோ அதுக்கு வந்து டேஸ்ட் வைக்கும் போது அதுக்கோட நாக்கு நீட்டும் போது அதில் உப்பு சுவை தான் வரும். ஸோ ஈ அந்த இடத்துக்கு வராது. இதுதான் வந்து ஒரு சின்ன டிப்ஸ், நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள் வீட்டில் இருக்கவங்களுக்கு. ஆனால் கொசுக்கு வந்து இந்த விளக்கு நீங்கள் தாராளமாக பொருத்தலாம். இந்த விளக்கு நீங்கள் பொருத்துறதுனால உங்களை வீட்லேயும் லட்சுமி கடாட்சியமும் உள்ளே வரும். அதே மாதிரி உங்களுக்கு கொசுவும் வராது வீட்டில் வந்து. இந்த மாதிரி ரெகுலராக நீங்கள் பண்ணி பாருங்கள், கண்டிப்பான முறையில் வீட்டில் கொசு வராது. ஈக்கு இந்த மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். அதாவது உப்பு கரைசலான தண்ணியை நீங்கள் வந்து தெளிச்சிருங்க, உங்கள் வீட்டு வாசலில் தெளிச்சிருங்க. தெளிச்சிங்கன்னா ஸோ உங்கள் வீட்டு வ பக்கமே ஈ வரவே வராது. இதுதான் இந்த சிம்பிளான ரீசன். ட்ரை பண்ணி பாருங்கள் மக்களே. நன்றி, வணக்கம்.